சிம்ம ராசி எங்கும் எப்பொழுதும் தன்னுடைய மனதில் விஷய மனதில் பட்ட விஷயங்களை வெளிப்படையாக பேசக்கூடிய ஆற்றல் கொண்டவர்கள் ஆனால் ரெண்டரை வருஷமாக மனசோட்டு பேசுனதுதான் தான் குத்தமாக அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளேயே குழம்பிக்கொண்டே இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது இப்போ இந்த ரெண்டரை வருஷத்தில் நீங்கள் பட்ட போராட்டம் நீங்கள் பட்ட கஷ்டம் உங்கள் கூட இருந்த சுயநலவாதிகளினுடைய சூழ்ச்சி இதனால் நீங்கள் அடைஞ்ச துன்பங்கள் என்பது ரொம்ப ரொம்ப அதிகம் அன்புன்னு ஒன்று ஒருத்தவங்க குருதியாக உயிருக்கு உயிரும் மேலே அனுபவிச்சுருக்கேன் ஒன்றை தான் நம்பியிருக்கேன்னு ஒரு வார்த்தை மட்டும் உங்களை சொல்லிடக்கூடாது அப்படியே டோட்டல் வாஷ் அவுட் அப்படியே உங்களுடைய கம்பீரம் உங்களுடைய கௌரவம் எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டு அவங்களுக்காகவே எல்லாத்தையும் தியாகம் பண்ண ஆரமிச்சிருவேன் சிம்ம ராசிக்கு செவ்வாய் கேது அமர்ந்திருக்கிறார்கள் சிம்ம ராசியில செவ்வாய்க்கு அமர்ந்திருக்காங்க சிம்ம ராசிக்கு அதிபதியான சூரியன் கிட்டத்தட்ட இந்த ஜூலை மாதம் பதினாறாம் தேதி வரையும் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல குருவோடு சேர்ந்து அமர்ந்திருக்கிறார் குருவும் சூரியனும் அமர்வது ஒரு மிகப்பெரிய ஒரு ஏற்றத்துக்குரிய விஷயம் சிம்ம ராசி நேர்களுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாத பலன்களை பற்றி பார்க்க போறோம் சிம்ம ராசி எங்கும் எப்பொழுதும் தன்னுடைய மனதில் விஷ மனதில் பட்ட விஷயங்களை வெளிப்படையாக பேசக்கூடிய ஆற்றல் கொண்டவர்கள் ஆனால் ரெண்டரை வருஷமாக மனசொட்டு பேசுனது தான் குத்தமாக அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளேயே குழம்பிக்கொண்டே இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது சிறந்த பண்பாளர் சிறந்த பொறுப்பாளர் உங்கள்கிட்ட ஒரு பொறுப்பை படைச்சோம்னா அப்படியே கம்பீரமாக செஞ்சு முடிப்பீங்க இப்போ இந்த ரெண்டரை வருஷத்தில் நீங்கள் பட்ட போராட்டம் நீங்கள் பட்ட கஷ்டம் உங்கள் கூட இருந்த சுயநலவாதிகளுடைய சூழ்ச்சி இதனால் நீங்கள் அடைஞ்ச துன்பங்கள் என்பது ரொம்ப ரொம்ப அதிகம் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்து அதிபதியாக இருந்தாலும் அவரே ஆறாம் மடத் அதிபதி அவர் ரெண்டரை வருஷமாக உங்களை பார்த்து ரொம்ப ரொம்ப பாதிப்பு ஏற்படுத்திட்டார் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு இப்போ எட்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறாரு நிறைய பிரச்சனை கண்டிப்பாக கிடையாது என்பது கொச்சார கிரகங்களில் சொல்லக்கூடிய முதன்மையான விஷயம் கண்ணாடி போல தான் நீங்கள் உங்கள்கிட்ட அன்பை காட்டினா அன்பை காட்டுவீங்க கோவத்தை காட்டினா கோவத்தை காட்டுவீங்க இதுதான் உங்களுடைய இயல்பான தன்மை அன்புன்னு ஒன்று ஒருத்தவங்க உறுதியாக உயிருக்கு உயிரும் அன்பு அனுபவிச்சுருக்கேன் ஒன்றை தான் நம்பியிருக்கேன்னு ஒரு வார்த்தை மட்டும் உங்களை சொல்லிடக்கூடாது அப்படியே டோட்டல் வாஷ் அவுட் அப்படியே உங்களுடைய கம்பீரம் உங்களுடைய கௌரவம் எல்லாத்தையுமே விட்டு கொடுத்துட்டு அவங்களுக்காகவே எல்லாத்தையும் தியாகம் பண்ண அமைச்சிருவீங்க ஐயா நீங்கள் அவங்க பொய்யே சொல்கிறாங்கன்னு நீ புரிஞ்சு உங்கள் புத்திக்கு முழுமையாக புரிஞ்சு உங்கள் மனசுக்கு வரவங்களும் என்ன பண்ணுவாங்கன்னா உங்களை டோட்டலாக லாக் பண்ணிடுவாங்க டோட்டலாக உங்களுடைய பொருளாதாரத்தையும் சரி உங்களுடைய வீரம் விவேகம் எல்லாத்தையுமே லாக் பண்ணி உங்களை ஒரு இக்கட்டான ஒரு கட்டத்தில் வந்து விட்டுட்டு போயிடுவாங்க இந்த அன்பு போல் நடித்த ஒரு போலியான நபர்கள் இதுதான் சிம்ம ராசிக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு பாதிப்பு அப்போ சிம்ம ராசி அன்பர்கள் பொதுவாகவே நட்பு உறவு காதல் எதுவாக இருந்தாலும் சரி ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கன்னா ஒருத்தவங்க வெளிப்படுத்துகிறாங்கன்னா அவங்களுடைய ப்ளஸ் மைனஸை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் என்ட்ரி பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது ஏன்னா என்ட்ரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போராடுறதை விட நிதானமாக யோசித்து என்ட்ரி பண்ணுவது மூலமாக உங்களுக்கு மாற்றம் உண்டு என்பது பொதுவான பலன்களை சொல்லக்கூடிய விஷயம் சிம்ம ராசிக்கு செவ்வாய் கேது அமர்ந்திருக்கிறார்கள் சிம்ம ராசியில் செவ்வாய் கேது அமர்ந்திருக்காங்க சிம்ம ராசிக்கு அதிபதியான சூரியன் கிட்டத்தட்ட இந்த ஜூலை மாதம் பதினாறாம் தேதி வரையும் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல குருவோடு சேர்ந்து அமர்ந்திருக்கிறார் குருவும் சூரியனும் அமர்வது ஒரு மிகப்பெரிய ஒரு ஏற்றத்துக்குரிய விஷயம் செவ்வாய்க்கேது இங்கே ஒரு பக்கம் லாக் பண்ணாலுமே உங்களுடைய ராசியின் அதிபதி பதினொன்றாம் வந்திருக்கனால இந்த பதினேழாம் தேதி வரையும் சிம்ம ராசிக்காரங்க தன்னுடைய வாழ்க்கையில் என்னென்னலாம் ஒரு நல்ல விதமான விஷயங்களை செய்யணும்னு ஆசைப்படுறீங்களோ அதை சிறப்பாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல் கிரகங்கள் கொடுக்குது நீங்கள் ஒரே ஒரு விஷயத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணிடுங்க முதல் விஷயம் ராசியில் செவ்வாயின் கேது அமர்ந்திருக்கிறாரு ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல புதன் வந்திருக்காரு அப்போ பிறர் பின்னாடி இருந்து ஏதாச்சும் ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருக்காங்க அதாவது உங்கள்கிட்ட டேரெக்டாக எத்தின்னு பேச முடியாத தன்மை கொண்டவங்க பின்னாடி இருந்து புறம் பேசுகிறாங்க அப்படின்னா தயவு செய்து உங்கள் காதில் வாங்கவே வாங்கதை அவன் என்ன நான் சொல்லிட்டு போட்டோம் அவங்க எப்படினாலும் பேசிட்டு போட்டோம் நீங்கள் நீங்களாக இருங்க ஐயோ அவங்க அப்படி சொல்கிறாங்களே ஐயையோ இவங்க இப்படி பேசுகிறாங்களே தயவு செய்து ஏற்றுக்கிறாதீங்க ஏற்றுக்கிட்டு வாழ்ந்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தோற்றது போதும் நீங்கள் நீங்களாக இருந்து உங்களுடைய தனித்திறமையை உங்கள் மேலே உள்ள நம்பிக்கையை நீங்கள் கரெக்டாக செயல்படுத்தினீங்கன்னா உறுதியாக நல்ல மாற்றம் உண்டு உங்களுடைய சாதுரியமான விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் சாதனை அடையக்கூடிய அளவுக்கு செயல்படுத்தும் உங்களுடைய பதற்றப்படக்கூடிய விஷயங்கள் உங்களை இன்னும் பதற்றப்படுத்தக்கூடிய அளவுக்கு செயல்படுத்தும் என்பது கோச்சார கிரகங்கள் கொடுக்குற விஷயம் அப்போ ஒரு விஷயத்தை நிதானமாக யோசித்து உங்களுடைய மூளை உங்களுடைய இது உங்களுடைய மனம் என்ன சொல்கிறதோ அதை அப்படியே செய்யுங்க யார்ட்டையும் எதுவும் கேட்காதீங்க இந்த மாதம் சிம்ம ராசிக்காரங்க யார்ட்டையும் கேட்டு செயல்பட வேண்டிய காரணம் கிடையாது உங்கள் மனசு என்ன சொல்லுதோ உங்கள் மனம் என்ன வெளிப்படுத்துகிறதோ அதை அப்படியே செய்யுங்க கண்டிப்பாக உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் குடும்பம் ஒற்றுமையாவதற்கான வாய்ப்பு உண்டு பிரிஞ்ச குடும்பம் கூட ஒன்று சேருவதற்கான வாய்ப்புண்டு இல்லை பிரிச்சே ஆகணும்னு ஒரு சில பேர் சூழ்ச்சி ஏற்படுத்தினா கூட அது முறியடிப்பதற்கான ஒரு செயல்பாடுகள் நிலையில் ஏற்படுது என்பதை உறுதியாக பார்க்குறோம் ஸோ நினைத்த விஷயங்களை உடனே முடிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய திறமை வளரப்போகுது உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சுக்கர பகவான் கிட்டத்தட்ட அந்த மாதம் இறுதி என்று வரையுமே என்ன பண்ணுறாரு அவர் இந்த மாதம் இறுதியில் தான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துக்கு வராரு அதுக்கு முன்னாடி பத்தாம் இடத்துல உட்காந்துருக்காரு அப்போ இவள் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெண்ணின் மூலமாக மாற்றம் உண்டு அந்த பெண்ணின் மூலமாக மாற்றம் உண்டுச்ச உடனே பெண் யார் பெண் யாருன்னு கேட்பீங்க அது உங்களுடைய உடன்பிறந்த சகோதர சகோதரியாகவும் இருக்கலாம் அதே போல் நீங்கள் அன்பாக நேசிக்கின்ற உங்களுடைய காதலியாக இருக்கலாம் அல்லது உங்களுடன் பயணிக்கின்ற உங்களுடைய மேல் அதிகாரியாக இருக்கலாம் நான் விளக்கம் சொல்லிடுறேன் நீங்கள் கேட்பீங்க நான் பெண்ணின் மூலமாக மாற்றம் உண்டு நான் சொல்லியிருக்கேன் நம்ம யூடியூப் சேனல் நண்பர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா ஹெட்டிங் வச்சுருவாங்க சிம்ம ராசிக்கு பெண்கள் மூலமாக மாற்றம் உண்டுன்னு சொன்னாங்க அப்போ வயதுக்கேற்ற விஷயத்தை நீங்கள் யோசிக்கணும் ஓகேவா உங்களுடைய வயது என்ன ஸோ அந்த வயதுக்கேற்ற உறவுகளில் பெண்கள் உங்களுக்கு எந்த வகையில் உதவி செய்கிறக்கூடிய விஷயங்களை இருக்காங்கிறத யோசித்து முடிவு ஓகே ஸோ உங்கள் கூட வேலை பார்க்குற சக தோழிகளாக கூட இருக்கலாம் அவங்க மூலமாக ஏதாவது ஒரு சின்ன ஒரு சேஞ்சஸ் ஏற்படும் ஒரு மாற்றம் உண்டு மகிழ்ச்சி உண்டு என்பது கிரக ரீதியான உண்மை என்பது பார்க்குறோம் அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா மற்றவர்களுடைய செயல்பாடுகளில் கொஞ்சம் நீங்கள் கவனம் செலுத்துங்க அதே போல் சிம்ம ராசியில் யாராவது தொழில் செஞ்சுக்கிருக்கீங்க அப்படின்னா உங்கள் உங்களுடைய வேலையாட்கள் உங்களுக்கு ஏதாவது இடைஞ்சல் பண்ணுறாங்க இல்லை எதாவது டிஸ்டர்ப் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் அவங்கள மட்டும் யார் டிஸ்டர்ப் பண்ணுறாங்களோ அவங்கள கூட்டி போய் தனியாக உட்கார வச்சு பொறுமையாக நிதானமாக பேசுங்கள் அவங்களுக்கும் உங்களுக்கு உள்ள கருத்து வேறுபாடு விலகும் அவங்க உண்மையான விசுவாசியாக உங்கள்கிட்ட வேலை வைப்பாங்க அதான் அவங்கள வந்து நீங்கள் பொதுப்படையாக எல்லாருக்கும் முன்னாடி சத்தம் போட்டிங்கன்னா அவங்க தான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சியாளராக உருவாகி உங்களை கஷ்டப்படுத்திடுவாங்க ஸோ கவனமாக இருந்தீங்கன்னா வெற்றி உண்டு சிம்மராசி பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் ஒரு அற்புத மாதம் ஆகும் உங்களுடைய நினைக்கிற விஷயங்களை நினச்ச மாதிரி நடத்தக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் அரசாங்க சம்பந்தப்பட்ட பணிகள் மூலமாக மாற்றத்தை அடையக்கூடிய மாதம் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான செயல்பாடுகள் கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்குது இந்த மாதம் திருமண விஷயங்களுக்கான முயற்சிகள் எடுக்கலாம் ஆனால் திருமணம் என்பது இந்த இரண்டு மாதத்துக்கு பிறகு தான் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது என்பதை பார்க்குறோம் சிம்ம ராசிக்காரங்க மற்றவர்கள் பேச்சை கேட்காமல் உங்களுடைய மனம் கேட்குற பே மனம் சொல்கிற விஷயத்தை செயல்படுத்தும் போது மாற்றம் உண்டு எழுச்சி உண்டு வாழ்க்கையில் மிக மகிழ்ச்சி உண்டு வாழ்க வளமுடன்